vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7/3/2024 மாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பணவரவு அனுகூலம், புதிய முயற்சி வெற்றி தரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நிறைய வேலைகள் இருக்கும். ஆனால் அந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவது ஆச்சரியத்தை தரும். குடும்பத்தில் காணப்பட்ட அந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கும். பிள்ளைகளுக்காக நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை தீர்வதும் பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுடைய முக்கியத்துவம் அவர்களுக்கு புரியக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். கூடா நட்பு கேடு விளையும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், அரசு துறையை சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள் வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ அந்த சந்திராஷ்டம் தொடுவதில்லை. தேவையில்லாத உங்களை ஏதாவது ஒரு யோசனையை கொடுக்கும். அதை அலட்சிப்படுத்திவிட்டு மனதிற்கு பிடித்த ஏதாவது ஒரு பக்தி பாடல்களை கேட்பது நன்மை தரும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேறக்கூடிய காலகட்டம். வாங்குவது, விற்பது, நலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒன்று கை கொடுக்கும். வாகன அமைப்பில் சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல காரியம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். ஏதோ ஒரு பதட்டம் காணப்பட்டு கொண்டே இருக்கும். எல்லாம் கைகூடியே அப்படியே தடுங்கலாகி நிற்பது போன்ற ஒரு பிரம்மை காணப்படும். குறிப்பாக அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு தடங்கல்கள் அதிகமாக காணப்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். எல்லாவற்றிலும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது கடகத்திற்கு ஏற்றம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. பணவரவில் இருந்த சிக்கல் தீரும். பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் அனுகூலத்தை பெற்றுத்தரும். டக்கு டக்கென்று தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ப்ரமோஷன் தடைகள் கூட நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு சுபவிரய பிராப்தம் ஏற்படும். வங்கிகளில் கடன் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளுக்கான கடனால் சந்தோஷ கடனே என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் உங்களுடைய தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்தி உங்களை முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்புக்கு உத்தரவாதத்தை தருவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயத்தை ஏற்படுத்தி தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். குடும்பத்தில் காணப்பட்ட அந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் திடீரென்று நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விருச்சகத்திற்கு ஆத்மீகமான அனுகூலம் கிடைக்கும். பணவரவில் பெரிய நிம்மதி ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த மன அழுத்தங்கள் தீரும். ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய செலவுகளுக்கு உங்களால் பணம் செலவு அளிக்க முடியும் என்று வருத்தப்பட்டிருந்தாலும் அந்த பண வரவு திடீரென்று வருவது பிள்ளைகளுக்கு ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வார்த்தைகள் விஷயத்தில் தேன் தடவிய வார்த்தை முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். உத்தியோகத்தில் அவசர கதி படக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பாதிப்பை உள்ளாடுக்குவார்கள். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரக்கம் அதீத கவனம். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. சூரியனின் ஆதிக்கம் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் கவனம். அதாவது கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் கவனம். சிறிய வாக்குவாதங்கள் குடும்பத்தில் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். வெளிவட்டாரத்தில் அதிகமான வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். படிப்படியாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பது மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.